ஹெல்மெட்டுக்கு அடியில் மறைந்திருந்த பாம்பு வைரலாகும் வீடியோ. ஹெல்மெட்டுக்குள் வெளியே தெரியாதவாறு மறைந்திருந்த நல்ல பாம்பு ஒன்றின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. நமது வீடுகளில் தொடர்ச்சியாக பாவனை செய்யாத தலைக்கவசங்களை அணியும் போது கவனமாக அதை துப்புரவு செய்து அணிய வேண்டும். அதை நாம் செய்யாவிட்டால் உயிர் போகும் அளவுக்கு விபரீதங்கள் கூட நடக்கலாம் என்பதற்கு இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டு. இந்த வீடியோ வெளியானது முதல் 2 மில்லியன் பார்வைகளை பெற்றுள்ளது. வீடியோவை பார்ப்பது முக்கியமில்லை, தம்பிடை மண்டகவனம். இது ஒரு விழிப்புணர்வுக்கான வீடியோ என்பதையும் அறிய தருகின்றோம். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தீவிர புயல். வங்காள விரிகுடாவில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இது புயலாக வலுப்பெற்று பங்களாதேஷை நோக்கி நகரக்கூடும் என்று அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டியுள்ள தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவியுள்ளது. இது மேலும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. மேலும் அதே திசையில் நகர்ந்து நாளை புயலாக உருவாகவுள்ள நிலையில் ரமல் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றதன் எதிரொலியாக தமிழகத்தில் 9 துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிவனொளி பாதமலை பருவகால யாத்திரை இன்றுடன் நிறைவு. 6 மாத காலமாக இடம்பெற்று வந்த சிவனொளி பாதமலை பருவகால யாத்திரை இன்றுடன் நிறைவடைவதாக சிவனொளி பாதமலைக்கு பொறுப்பான நாயக்க பெங்கமுவே தம்மதின்ன தேரர் தெரிவித்துள்ளார். இதன்படி சிவனொளி பாதமலை உச்சியில் மக்கள் தரிசனத்துக்காக வைக்கப்பட்டிருந்த சமன் தெய்வ உருவச்சிலை மற்றும் புனித விக்கிரகங்கள் அனைத்தும் இன்று நல்ல தண்ணியில் இருக்கும் விகாரைக்கு எடுத்து வரப்பட உள்ளது. சிவனொளி பாதமலைக்கு பொறுப்பான நாயக்க தேரர் பெங்கமுவே தம்மதின்னவினால் அனுசாசன முறையின் பின் பிரித் ஓதப்பட்டு மேற்படி சமன் தெய்வ மற்றும் பூஜை பொருட்கள் உள்ளிட்ட புனித விக்கிரகங்கள் நாளை காலை 8 மணி அளவில் ரத்னபுரி பெல்மதுளை ரஜமகா விகாரைக்கு வாகன தொடரணியாக எடுத்துச் செல்லப்பட உள்ளது. நோட்டன் லக்ஸபான வழியாக கித்துல்கலை கரவனல்ல தெஹியோவிட்ட யட்டியாந்தோட்ட அவிசாவளை சென்று ரத்னபுரி ரஜமகா விகாரைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. மேலும் பூஜைக்காக வைக்கப்பட்டு எதிர்வரும் டிசம்பர் மாதம் பௌர்ணமி தினத்தில் வழிபாட்டுக்காக சிவனொளி பாதமலைக்கு மீண்டும் கொண்டுவரப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. காட்டு யானையை சுட்டுக் கொன்ற நபர் கைது. அனுராதபுரம் ஹிட்டோகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல்மில்ல குளப்பகுதியில் காட்டு யானை ஒன்றை சுட்டுக் கொன்ற குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தீர்ப்பணைய வனவிலங்கு அலுவலகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இலக்கம் 538 பழையகுளம் ஹல்மில்ல குளம் தருவில பிரதேசத்தில் வசிக்கும் நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இடத்தில் காட்டு யானை கூட்டம் நேற்று அதிகாலை 1:30 மணியளவில் பயிர்களை நாசம் செய்து கொண்டிருந்த போது கூட்டத்தை விரட்ட முற்பட்ட வேளை யானையொன்று சந்தேக நபரை துரத்தியுள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்போது சந்தேக நபர் கையில் வைத்திருந்த உரிமம் பெற்ற துப்பாக்கியால் காட்டு யானையை சுட்டுக் கொன்றுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் 7 அடி 3 அங்குலம் உயரம் கொண்ட 20 வயதுடைய ஆண் யானையை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கின்றது. திற்பனை வனவிலங்கு அலுவலகத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் அலுவலகத்தின் தள உதவியாளர் உள்ளிட்ட குழுவினர் NHB Herath சம்பவம் நடந்த இடத்தை ஆய்வுக்குட்படுத்தியுள்ளார். சந்தேக நபர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.